கதவு திறந்தவள் வாசலில் நிற்கும் அக்காவை பார்த்து மலர்ந்தாள். வா அக்கா, வர்றேன்னு ஃபோன் கூட பண்ணல, திடீர்னு வந்து நிற்கிற. அதுவா, குலதெய்வம் கோவிலுக்கு போகணும்னு நினச்சி கொண்டிருந்தேன். அதான் உன்னை பார்த்துட்டு ரெண்டு நாள் உன்னோட இருந்துட்டு அப்படியே கிராமத்துக்கு போகலான்னு புறப்பட்டு வந்தேன் என்று சொன்னார். கல்லூரிக்கு கிளம்பி கொண்டிருந்த லக்ஷ்மியின் மகள்கள் இருவரும் பெரியம்மாவுடன் சிறிது நேரம் பேசி பேசிவிட்டு கிளம்பினார்கள். காஃபியுடன் வந்த லக்ஷ்மி அக்காவின் அருகில் உட்கார்ந்தாள். என்ன லக்ஷ்மி, எப்படி இருக்க? குடும்பமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? பெரிய மக கட்டி கொடுத்தவ எப்படி இருக்கா? முகுந்த மஸ்கட்டிலிருந்து அடிக்கடி ஃபோன் பேசுறானா என்று கேள்வி மேல் கேள்வியாக கேட்டுக்கொண்டுதான் இருந்தாள். உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில் நல்லா இருக்கும். குடும்பம் சந்தோஷமா நிம்மதியா போயிட்டு இருக்கு. மூணு பெண்களை பெத்து வச்சிருக்கேன். எப்படி கரையேற்ற போறோம்னு கவலைப்பட்டேன். முகுந்த அந்த கவலையை தீர்த்து வச்சுட்டான் என்று தான் சொல்ல வேண்டும். பெரியவங்களுக்கு கல்யாணம் பெரியவளுக்கு கல்யாணம் முடிச்சாச்சு. இந்த இரண்டு பேருக்கும் படிப்பு முடிஞ்சதும் நல்ல வரனா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டா என்னுடைய பொறுப்பு முடிஞ்சிடும். உன் மூத்த புள்ள முகுந்த தங்கச்சிங்க கல்யாண பொறுப்பை ஏற்றுக்கிட்டு வேலை பார்த்து சம்பாதிச்சு கொடுக்கறான். இப்படி ஒரு பிள்ளை பிறக்க நீ கொடுத்து வச்சிருக்க என்று அக்கா பெருமையாக பேசினாள். ஆமா, எங்க உன் மருமகளை காணோம்? அம்மா வீட்டுக்கு போயிருக்காளா? இல்லக்கா, இங்கே தான் இருக்கா. மாடி ரூம்ல குளிக்கிறா போல இருக்கு. இன்னும் அரை மணியில கீழே வந்துடுவா. குளித்து முடித்த மதி மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்தாள். சுமதி, பெரியத்தை ஊர்ல இருந்து வந்திருக்கா பாரு. அவளை பார்த்து புன்னகைத்து வரவேற்றாள். சரி சுமதி, நீ போய் சாப்பிடு, உனக்கு பசி தாங்காது. டேபிளில் ஹாட் பேக்கில் இட்லி சூடாக இருக்கு. நானும் அக்காவும் அப்புறம் சாப்பிட்டுக்கிறோம். சுமதி எழுந்து உள்ளே செல்ல அவர்களையே பார்த்தபடி அமர்ந்திருந்தாள் லக்ஷ்மியின் அக்கா. சாயந்தரம் காலேஜ் விட்டு வந்த நாத்தனார்களுடன் அரட்டை அடித்தபடி சுமதி ஹாலில் உட்கார்ந்திருக்க லக்ஷ்மி சமையல் அறையில் இரவு உணவு ஏற்பாடு செய்து கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும். லக்ஷ்மி, என்ன நீ மட்டும் சமையல் அறையில் ஒண்டியா வேலை பார்க்கற? உன் மருமகளை துணைக்கு கூட்டிக்க கூடாதா? எதுக்குக்கா, பெருசா ஒன்றும் வேலை இல்லை, டிஃபன் தானே, இதோ சட்னி அரைச்சா வேலை முடிஞ்சிடும் என்று சொன்னாள். நீ போய் ஹாலில் உட்காரு, இப்போ வந்துடுறேன் என்று சொன்னாள். இருக்கட்டும் லக்ஷ்மி, அந்த வெங்காயத்தை எடு, நறுக்கி கொடுக்கறேன் என்று வெங்காயத்தை வாங்கினாள். அங்கு வந்த சுமதி, அத்தை ராத்திரிக்கு தோசை தானே, கார சட்னி கொஞ்சம் செஞ்சிடுங்க, தோசைக்கு பொருத்தமாக இருக்கும் என்றாள். சரி, உனக்கு பிடிச்ச கார சட்னியும் ரெடி பண்ணுறேன். மணி ஏழாச்சு, நீ பார்க்குற சீரியல் போட்டிருப்பா. நல்ல வேளை ஞாபகப்படுத்தினீங்க, இதோ போறேன். ஹாலை நோக்கி வேகமாக சென்றாள். எந்தவித பொறுப்பும் இல்லாமல் வீட்டில் சந்தோஷமாக வளைய வரும் மருமகளையும் எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு செய்யும் மாமியாரையும் பார்க்க பார்க்க லக்ஷ்மியின் அக்காவுக்கு ஆச்சரியமாக இருந்தது என்றுதான் சொல்ல வேண்டும். அன்று மாலை லக்ஷ்மியின் மகள்களும் சுமதியும் சினிமாவுக்கு சென்றிருக்க தங்கையுடன் தனிமையில் இருக்கும் சந்தர்ப்பம் கிடைத்தது. லக்ஷ்மி, நீ குடும்பம் நடத்துகிற விதமே சரியில்லையோன்னு தோணுது. உன் மகள்கள் படிக்கிற வயது, கல்லூரிக்கு போறாங்க, குடும்ப பொறுப்பு இல்லை, படிக்க டிவி பார்க்கன்னு சந்தோஷமா இருக்காங்க. ஆனா உன் மருமக சுமதி கல்யாணமானவ, உனக்கு உதவியாக இருக்க வேண்டியவ. ஆனா அவளும் உன் மகள்களை போல எந்த வேலையும் செய்யாம வளைய வர்றா. நீயும் அவளை எந்த வேலையும் சொல்லாம கையில வச்சு தாங்குற. இப்படி இருந்தா கடைசி வரைக்கும் நீ ஒரு ஏமாளியா இந்த குடும்பத்துக்கு உழைச்சிக்கிட்டு இருக்கணும். மருமகளுக்கு பொறுப்பை சொல்லிக் கொடு, வேலைகளை செய்ய சொல்லி பழக்கு என்று சொன்னார். நாளைக்கு முகுந்த வந்தா குடும்பம் நடத்த வேணாமா? நீ அளவுக்கு மீறி மருமகளுக்கு இடம் கொடுக்கிறியோன்னு எனக்கு தோணுது என்று சொன்னார். இல்லக்கா, நீ மேலோட்டமா பார்க்கறதால உனக்கு இப்படி தோணுது. சுமதி ரொம்ப நல்ல பொண்ணு. நான் தான் அவளை வேலை செய்ய விடாம வச்சிருக்கேன். அவ வயசையொத்த என் மகள்களோடு அவ சந்தோஷமா இருக்கட்டுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். நான் அவளுக்கு ஒரு மாமியாராக இல்லாம ஒரு தாயாக இருக்கணும்னு நினைக்கிறேன். அவளும் என்னை அம்மா ஸ்தானத்துல தான் வச்சிருக்கா. மருமக மேல அன்பும் பாசமும் இருக்க வேண்டியதுதான். ஆனா நீ அவளுக்கு அளவுக்கு மீறி இடம் கொடுத்திருக்க என்று சொன்னாள். ஏதோ என் மனசுல பட்டதை சொன்னேன், எடுத்துக்கிறதும் விட்டுறதும் உன்னுடைய விருப்பம் என்று சொல்லி அக்கா முடித்தாள். அக்கா, நீ இந்த விஷயத்த சுமதியின் நிலையிலிருந்து பார்த்தா நான் அவளை நடத்துற விதம் உனக்கு தப்பா தோணாது. நீ உன்னை புரிஞ்சுக்கணும். கல்யாணமான சுமதி தன் கணவனை பிரிஞ்சு வாழ்ந்துகிட்டு இருக்கா. நல்லது நடப்பதற்காக தன் சந்தோஷங்களை தியாகம் செய்து தான் மனசுல இருக்கிற அந்த பிரிவை வெளிக்காட்டாம வாழ்ந்துகிட்டு இருக்கிற அந்த பெண்ணை நாம எந்த விதத்திலையும் காயப்படுத்த கூடாதுக்கா.
கல்யாணமான புது ஜோடிகள் சந்தோஷமாக வெளியே போவத வருவத இவ பார்க்கும்போது அந்த பெண்ணின் மனம் அந்த சுகங்களுக்காக ஏங்கும். இதெல்லாம் அவ குடும்பத்துக்காக செய்யற தியாகம். அவளோட தியாக உணர்வை புரிஞ்சுக்கிட்டு அவ மனசுக்கு இதமா நடப்பது தான் என் கடமைன்னு நினைச்சி வாழ்ந்துகிட்டு இருக்கேன் என்று சொன்னான். இப்ப சொல்லுக்கா, நான் என் மருமகளை கையில வச்சு தாங்கிறது தப்புன்னு சொல்றியா என்று கேட்டான். கண்கலங்க பேசும் தங்கையை பார்த்தவள், நீ சொல்றது தான் அர்த்தம் எனக்கு புரியுது லக்ஷ்மி. சுமதிய நீ இப்படியே கடைசி வர மகளாக நினைத்து அன்பாக நடத்தி சந்தோஷமாக வச்சுக்க. தங்கையை பார்த்து உண்மையான புரிதலுடன் சொன்னாள் லக்ஷ்மியின் அக்கா என்றார்.